கூட சேர்ந்து சுத்தனது இவதானே இவதான ஆளு தூக்கிட்டு வந்து என்ன பாரு அப்ப என்ன பண்றேன்னு பாக்குறேன் அவளுக்கு ஒண்ணும் தெரியாதுடா அவளை விட்டுருங்கடா ப்ளீஸ்டா அவளை விட்டுருங்கடா பூஜா பிரகாஷண்ண பிரியாணி வரல கிடைக்கலாம் வரலா கேக்கு தான் வந்துருக்கோண்ணு கேக்கு சாப்பிட்டு நீ என்ன பண்ண போறேன் நீ சுகர் பேஷண்ட்டு

நாட்டில் நம்ம வீட்டில் நம்ம பாட்டிலுக்குள்ள மாட்டை கிட்டோம் மாப்பி இல்லை தனாநா வெங்கடனே என்ஜாய் எங்கடா சுற்றிட்டு வரேன் சும்மா அப்படியே காற்று வாங்கிட்டு வரேன் தனாணா என்னடா காற்றுன்னு சொல்லிட்டு பீரை வாங்கிட்டு வந்துட்டு இருக்க ஐயோ வெங்கடன்ன உங்களை மாதிரி உங்கள் காமெடி எக்ஸ்பயர் ஆயிடுச்சு நான் பீர் மட்டும் வாங்கிட்டு வரல பல்கா பண அடிக்க ஐடியாவை வைத்துட்டு வந்துருக்கேன் தனானா டே என்ன கேட்க மாட்டியா என்ன ஐடியா ஆ திஸ் இஸ் தி ஐடியா ம் ரெண்ட்டாண்ணே ஷேர் மார்க்கெட்டா அதெல்லாம் வேணாம் ஆ வேணாம்மா ஷேர் மார்க்கெட் பற்றி உனக்கு என்னென்ன தெரியும் ஊரில் பத்தாயிருவா சம்பாதிக்கணும்னு கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான்டா நான் சொல்கிறது மட்டும் கேளு இதில் மட்டும் இணங்கணும் பல்க்காக அணிக்கலாம்டா நிறைய பேர் ஏமாற்றலாம் எனக்கு என்னவோ இது ஒர்க் அவுட் ஆகும்னு தோணலை வெங்கடனா நீங்கள் என்ன சொல்கிறீங்க யாரு கேட்குறன் இவரே நாலு லட்ச ரூபா கட்டி ஏமாந்துட்டு வரா ம் என்னென்னா சொன்னாமாப்பா கதிர் சொல்றதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தோணுது எனக்கும் விட்டதை பிடிக்கணும்ல டேய் இவர ஓகே பண்ணிடலாம்ல டேய் ஆல்ரெடி பேசிட்டேன் நீ சொன்ன மாதிரி என் கிட்ட பெரியாளோட காண்டக்ட்லாம் இருக்குல்ல பட் அதை பார்ட்டி பெத்த கை யாரு சாரி சார் ஓகே சார் பரவாயில்ல பார்த்துப்போம் சாரி பார்த்து போங்க சாரி பார்த்து சொல்லு யார் அவன் இந்த போதையில் போனான் அதை விட்டுறா என்ன சாப்பிட்றீங்க இல்லை சார் பிஸ்னஸ் டைமில் எதுவும் சாப்பிட்றதில்ல ஓகே குட் அப்போ நானும் ஸ்ட்ரைட்டாக பிஸ்னஸ்க்கே வரேன் நீங்கள் சொன்ன கம்பெனிஸ் பற்றி பார்த்தேன் நல்ல குரோத் இருக்குது ஐ லைக் இட் ஸோ இன்சிஎலாக டூ லேக்ஸ் இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு ஓகே

போன எங்கடா போயிட்டா ஏண்டா அப்ப எட்டாயிரத்தி ஐநூறு கிடைக்காதா எட்டாயிரத்தி ஐநூறு ஐநூறுபா எனக்கு முக்கியம் எனக்கு முக்கியம்டா நல்ல வேலை கட்டினிட்டு எங்க தலையில கட்டினிய எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா அதை கூட ஃபர்ஸ்ட்டு சாரிங்க எப்பவும் போல் ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட போயிருந்த வந்த இடத்துல அவங்க சும்மா இல்லாமல் யார் கம்மியாக சாப்பிட்றாங்களோ அவங்க தான் பில் பே பண்ணணும்னு பெட் காட்டிட்டாங்க சத்தியமாக எனக்கு அவ்வளோ சாப்பிட முடியல ஸோ நான் தான் பில் பே பண்ணணும்னு சொல்லி எல்லோரும் எஸ்கேப் ஆகிட்டாங்க என்கிட்ட அவ்வளோ காசுலாம் இல்லை அதான் எங்ககிட்ட மட்டும் அவ்வளோ காசு இருந்துச்சா என்ன எங்கள் கட்டிட்டு போயிட்டா கடைக்காரன் எங்களை மாவட்டம் விட்டான் தெரியுமா உனக்கு இல்லங்க உங்களை பார்த்தா டீசன்ட்டா இருந்துச்சு அதான் என்ன மாவு ஆட்ற மாதிரியா டேய் என்னடா வாயை புளந்துட்டு இருக்க ஒழுங்க காசு திரும்ப கொடுங்க காசு இப்ப இல்லங்க இப்போ இல்லையா அப்ப வண்டி விட்டுட்டு கிளம்பு எது 8500 ரூபாய்க்கு 1 லட்சம் ரூபாய் வண்டியா அப்ப காசு கொடுத்து வண்டி ஏத்துறப்போ இதனடா எதுக்கு ஏத்துற மாட்டறா இன்னும் ரெண்டு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க என்னோட சாலரி கிரெடிட் ஆகிடும் பணம் வந்த உடனே உங்கள் காசு திருப்பி கொடுத்துட்றேன் ப்ளீஸ் ப்ளீஸ் ரெண்டு நாளில் திரும்ப கொடுத்துடணும் உங்கள் நம்பர் சொல்லுங்க நம்பரா நம்பரா டேய் அப்புறம் அப்புறம் அவளை கான்டாக்ட் பண்ணுறது சொல்லுங்க யாரா நம்பர் கேட்குற ஓகே நைன் செவன் சிக்ஸ் ஃபோர் ஃபோர் எயிட் ஜீரோ நைன் சிக்ஸ் ஃபைவ் பத்து நம்பர் பாடுறா சார் சாவி கொடுக்க சொல்லுங்க சாவி கொடுறா சும்மா ஒரு மச்சான் நான் எல்லாம் கொடுக்க மாட்டே ரெண்டு நாளில் கொடுத்துருவாங்கடா ஹலோ ரெண்டு நாள் திரும்ப கொடுத்துடணும் ஓகேவா இந்தா வச்சுக்கோ ரெண்டு நாள் பணம் வரணும் இல்லைன்னா அவ்ளோதான் உனக்கு தேங்க்யூ சார் டே இந்த பிளான் ஆகும்ல டே இதாண்டா நம்ம ஃபர்ஸ்ட் தூண்டில் இதுக்கப்புறம் பாரு பணம் கூவிய போகுது இந்த பேக்ல யாரப்பா ஹாய் சார் ஹாய் ஹலோ உக்காருங்க இதில் ஒரு நாலு லட்சம் இருக்குது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஷேரோட ப்ராஃபிட் எப்படி என்னால் நம்பவே முடியல ஐ அம் ரியலி ஹாப்பி ராகோ இன்றைக்கி ஃபுல்லாக பிடிக்கிறீங்க இது என்னுடைய ட்ரீட் ஓகே பிரவீன் ராகோ நான் கிளம்புறேன் என்னோட மிஷா நீங்கள் ஏன் இது ஒரு பெரிய கம்பெனியில் நோஸ் பண்ணக்கூடாது ஐயோ ராகு ஆல்ரெடி நிறைய கடனில் இருக்கேன் இதை வச்சு தான் அந்த கடன்லாம் அடைக்கணும் மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை சாரி வேணும்னா நான் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறேன் பார்ப்போம் வரேன் பிரவீன் வரேன் ராகு ம் என்ன இவனை இல்லை அவன் நம்மளை ஏமாத்த ஒரு ரெண்டு லாஜ் ரெண்டு லட்சம் ரூபாய் சொல்லிக்கிற முட்டா பசங்க நம்ம தான்டா

டே வீரா கூப்புறேன் சொல்லுங்க சார் ஐ எம் சேதுராமன் சீனியர் சிஏ ஆடிட்டர் ராகவ் சார் அறிவியல் ஷேர் மார்க்கெட் கன்சல்டன்ட் ம் நான் உங்களை நிறைய வாட்ச் பண்ணியிருக்கேன் கரெக்டான நேரத்தில் பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டீங்களாமே இவ்வளோ பேருக்கு இவ்வளோ சீக்கிரமாக அதுவும் ஷேர் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணி இம்ப்ரெஸ்ட் சார் நீங்கள் ஒரு ஆடிட்டர் உங்களுக்கு சொல்லணுன்னு அவசியம் இல்லை டீட்டெயில்டு ஃபோக்கஸ் கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் நான் போடுற ஷேர் அந்த கம்பெனியோட எவ்ரிடே ப்ராசஸை அங்கே வேலை பார்க்குற ஒரு சீக்ரெட் சோர்ஸ் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார் அதனால தான் என்னால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ண முடியுது அண்ட் கமிஷன்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோட மனசை பொறுத்து தான் சார் நானும் ஷேரில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் பெருசாக ஒன்றும் மாற்றம் இல்லை நோ இம்ப்ரூவ்மெண்ட் அதான் உங்கள் ரிசல்ட்டை பார்த்த உடனே உங்கள்கிட்ட ட்ரை பண்ணலான்னு பார்க்குறேன் தாராளமா சார் கண்டிப்பாக பண்ணலாம் எவ்வளோ சார் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க ஒரு டுவெல் லேக்ஸ் பண்ணலாமா ஷோர் சார் ஐ வில் டூ மை பெஸ்ட்